LalSalaam super star Rajinikanth நடிப்பில் ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் இயக்கத்தில் வெளியே வந்திருக்கும் லால் சலாம் படத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். புத்துணர்ச்சியோ எனர்ஜியோட போகணும். ஏன்னா வந்து ஆடியோ லான்ச்சில் பேசுனாங்க, எங்கள் அப்பா சங்கிலாம் கிடையாது, இந்த படம் வந்து மத நல்ல இலக்கணம். ஆமாம், இது வந்து சமூகத்துக்கு வந்து ஒரு தேவையான படம், சமூக அக்கறை உள்ள படம். அதனால வந்து எங்கள் அப்பா வந்து சங்கி கிடையாது, எங்கள் அப்பா அப்படி சங்கி இருந்தால் இந்த படத்தில் நடிச்சிருக்க மாட்டாங்கன்னு சொன்ன உடனே ரஜினிகாந்த் ஓ பயங்கரமாக பண்ணியிருப்பார் அப்படின்னு நாங்களும் அவளோட எதிர்பார்த்து இந்த படத்துக்கு போனோம். ஆனால் படம் பார்க்குறப்ப தெரிஞ்சது மனுஷன் அப்பாடா ரஜினிகாந்த் மனுஷன் சும்மா சொல்ல கிடையாது. லால் சலாம் பாயை வாழ்ந்திருக்காரியா, பாயா வர்றார் படத்தில். அந்த குரானையும் அந்த இந்து மதத்தையும் அவர் மதிக்கிற விதம், அவர் நடக்கிற ஸ்டைல், பேசுகிற விதம், ரஜினிகாந்த் கொடுத்த ஒர்க்கை, அதுவும் வந்து அப்பா எவ்வளோ அழகாக வேலை வாங்கணுமோ அதுவும் ரொம்ப அழுவாங்க. பையனுக்கு ஒரு கட்டத்துக்கு மேலே ஒரு கை போயிடும், அதுக்கெல்லாம் ஃபீல் பண்ணி ரஜினி வந்து ஃபீல் பண்ணுற விதமாகட்டும், நம்ம கண்ணில் கண்டிப்பாக தண்ணி வருது. ஏன்னா சென்டிமெண்ட்டாக பார்க்குறப்ப நம்ம கண்ணில் தண்ணி வருது. ரஜினிகாந்த் சார், நீங்கள் வந்து இந்த வயசுலேயும் அவ்வளோ அழகாக நடிச்சிருக்கீங்க. உண்மையிலே ரஜினிகாந்தை பாராட்டாமல் நம்மளால் இருக்கவே முடியாது. ஏன்னா அவர் கொடுத்த வேலையை பர்ஃபெக்டாக இந்த பக்கமும் பாதகமாக இருக்கக்கூடாது, அந்த பக்கமும் சாதகமாக இருக்கக்கூடாது, ரெண்டு பக்கமும் சமாதானமாக போகணும் அப்படின்றத அவ்வளோ மனசுக்கு இதமான டைலாக்கோட ரஜினி சொல்லியிருக்காரு. அது ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் பாராட்டணும். ஏன்னா ஒரு பக்கம் இந்து முஸ்லீம் கதை எடுத்தாலே கொஞ்சம் சிக்கல் தான். ஏன்னா இந்த பக்கம் ஏதாவது சொன்னால் அந்த பக்கம் கோச்சுக்கோங்க, அந்த பக்கம் ஏதாவது சொன்னால் இந்த பக்கம் கோச்சுக்கோங்க. அதனால இந்து முஸ்லீம் கதை டஃப்பாக எடுக்கிறதுக்கு நிறைய பேர் பயப்படுவாங்க. ஆனால் தைரியமாக எடுத்து இந்த கதையை வந்து சொன்ன விதத்துக்கு ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் பாராட்டலாம். இந்த படம் நம்ம உண்மையிலேயே எல்லா ஊர்லேயும் நடக்கிற ஒரு விஷயம் தான். என்னன்னா ஒரு ஏதாவது ஒரு பிரச்சனை ஊர் திருவிழாவில் சண்டை ஆரம்பிக்கும், அப்படி இல்லைன்னா ஒரு விளையாட்டு போட்டியில் சண்டை ஆரம்பிக்கும். அந்த சண்டை சின்ன சண்டை ஆரம்பித்து பெருசாக அப்படியே இந்து முஸ்லீம் கலவரமாக மாறுற அளவுக்கு கொண்டு போயிடுவாங்க. ஏன்னா அந்த ஊரில் முஸ்லீமும் இந்து இருக்கு. என்ன கோயம்புத்தூர் சைடில் நிறைய நடக்குது. ஏன்னா வந்து எந்தெந்த தெருவில் அதிகம் முஸ்லீம் இந்து இருக்காங்களோ அப்போல்லாம் ஒரு பிரச்சனை நடக்கும். இந்த பக்கம் வந்து மோளம் அடிக்கக்கூடாதுன்னு, அந்த பக்கம் பாட்டு பாடக்கூடாதுன்னு, இந்த மாதிரி ஏதாவது ஒரு பிரச்சனை நடக்கும். இப்போ அதெல்லாம் இல்லை. அந்த காலத்தில் நிறைய இருந்தது. அதுவும் அந்த 30-40 வருஷத்துக்கு முன்னாடியெல்லாம் அது நிறைய இருந்தது. இப்போ அதெல்லாம் கொஞ்சம் கம்மியாயிட்டு வருது. ஆனால் அந்த காலகட்டத்தில் எடுக்கிற மாதிரி இந்த படம் எடுத்திருக்காரு. உண்மையிலேயே வந்து அந்த மாதிரி ஒரு சின்ன ஒரு விளையாட்டு கிரிக்கெட் போட்டியில் ஆரம்பிக்கிற சண்டை பெரிய மத கலவரமாக மாறி அந்த ஊர் எல்லா பேருமே பாதிக்கப்பட்டு அந்த ஊரில் கோயில் திருவிழா நிறுத்தி, அந்த கோயில் திருவிழா நிறுத்துறதுக்கு காரணம் அங்கே ஊர் இருக்கிற ஒரு சின்ன அரசியல்வாதி. அதெல்லாம் வந்து எப்படி சால்வ் ஆகி சமாதானமாகி ரஜினிகாந்த் தீர்த்து வைக்கிறார்ன்றதான் இந்த படத்தோட கதை. ரஜினிகாந்த் பையன் விக்ராந்த், அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா லிவிங்ஸ்டன் பையன் ரஜினிகாந்த் லிவிங்ஸ்டன் நண்பர்கள், சின்ன வயசுலேருந்தே ரொம்ப நண்பர்கள் அவங்க. அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா விஷ்ணு விஷால் அவர் பையன், அவர் இந்து, இவர் முஸ்லீம். இந்த ரெண்டு பேரும் கிரிக்கெட்டில் பார்த்தீங்கன்னா இந்தியா பாகிஸ்தானாக மாறி இந்தியா பாகிஸ்தானுக்கு எவ்வளோ வெறிய சண்டை போடுவாங்களோ அதே மாதிரி இந்த கிரிக்கெட்லேயும் இவங்க இந்தியா பாகிஸ்தான் மாதிரி சண்டை போட்டு பிரிஞ்சு அந்த ஊரை ரெண்டாக்கி ஊரில் இருக்கிற மக்களெல்லாம் வந்து ஜெயிலு கோர்ட்டு கேஸ் நாளைய வச்சு ஒரு பக்கம் முஸ்லீம் போய் இந்த பக்கம் அடிக்கிறாங்க, அந்த பக்கம் இந்து போய் அடிக்கிறாங்க. இந்த ரெண்டு மத கலவரமாக மாறி எப்படி கோயில் பிரச்சனை வந்து கோயில் பிரச்சனை எப்படி இது படத்தில் முடியுதுன்றதான் இந்த படத்தோட கதை. ஆனால் இது சொல்கிற இதெல்லாம் ரொம்ப அழகாக இருக்குது. ரொம்ப எப்படி சொல்கிறது, ஒரு கிராமத்தில் நடக்கிற விஷயம் நல்லா இருக்குல்ல. ஆனால் இது டைரக்ஷனாக நம்ம எப்படி கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் ஐயோ ஐயோ கொடுமையில உச்சக்கட்ட கொடுமை. சம்மந்தம் இல்லாமல் சென்டிமெண்ட், சம்மந்தம் இல்லாமல் சீனு, சம்மந்தம் இல்லாமல் ஃபைட்டு, சம்மந்தம் இல்லாமல் போலீஸு, கோர்ட்டு, கேஸு, இந்த மாதிரி இந்த ரிப்பீட் சீன் மாதிரி நிறைய வரதுனால நமக்கு என்ன ஒரு கட்டத்துக்கு மேலே போர் அடிச்சு போகுது. பார்க்குறப்ப வந்துன்னா ஃபர்ஸ்ட் ஹாப் அப்படியே போயிடுச்சு. செகண்ட் ஹாப்லாம் பார்த்தீங்கன்னா திருப்பியும் அதே ரிட்டர்ன் ஆகி திருப்பி அந்த சண்டை, திருப்பி அந்த பிரச்சனை, திருப்பியும் வர்றது, திருப்பியும் இவர் கை போகிறது, அதுக்கப்புறம் இவனும் என் புள்ள மாதிரி நினைக்கிறது, திரும்பி சென்டிமெண்ட்டு, திருப்பி இதுக்குள்ளே போய் போய் கிளைமேக்ஸில் கடைசியில் இப்படி தான் முடியுன்றது நமக்கு படம் பார்க்குற எல்லாருக்குமே தெரிஞ்சு போச்சு. என்னன்னா படத்தோட கிளைமேக்ஸ் தான் தெரிஞ்சு போச்சு. படத்தில் ஒரு சீன் கூட நம்ம எதிர்பார்த்த மாதிரி ஒரு ஆச்சரியமாக ஒரு இன்ட்ரெஸ்டாக பார்க்குற சீன் ஒரு சீன் கூட படத்தில் இல்லை. எல்லாம் வழக்கமாக இது ஏற்கனவே ரஜினி இது மாதிரிலாம் பல படம் பண்ணிட்டாருன்னு வச்சுக்கலாம். இதெல்லாம் வந்து ஓகே, அந்த ஒரு விஷயத்த வந்து சொல்கிறாரு, பாடுறாரு, ரஜினி இப்படி நந்தா ஸ்டைலு வர்றாரு, ஒரு அடிப்பார், குத்துவார், ஒரு ஸ்டைலில் மாசாக இருக்குல்ல, அதெல்லாம் ஓகே. ஆனால் அதில் அந்த மாதம்லாம் ஏற்கனவே நம்ம நிறைய பார்த்துட்டோம். பார்த்து பார்த்து ரஜினிகாந்த் இப்படி தான் இருப்பாருன்னு தெரியல. ஏதோ புதுசாக பண்ணியிருப்பாங்கன்னு பார்த்தா புதுசாக எதுவுமே பண்ணல. வழக்கமான ஸ்டோரி இல்லாமல் கொஞ்சம் ஸ்டோரி இந்த ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் வந்து கொஞ்சம் மெனக்கட்டிருக்காங்க. ஆனால் ஸ்க்ரீன் பிளே வழக்கமான ஸ்க்ரீன் பிளே, வழக்கமான திரைக்கதை, வழக்கமான சீனு, வழக்கமான பார்த்து பார்த்து நம்ம எப்படி சொல்கிறது, ஏற்கனவே நிறைய சீன் பார்த்துருப்போம் படத்தில், அதே சீனை போட்டு ஊர் ஆனால் ஆனவனா பிரச்சனை, ஆனவனா சண்டை, ஆனவனா ஓடுறானுங்க, ஆனவனா இதை பேசிக்கிறானுங்க. அதே மாதிரி வழக்கமாக பார்த்து பார்த்து நமக்கும் போர் அடிச்சு போச்சு. கிளைமேக்ஸில் பார்த்தீங்கன்னா இதுதான் முடியுன்றது திடீர்னு பார்த்தீங்கன்னா அவன் தானாக திருந்துறான். திடீர்னு பார்த்தா இவங்க ரெண்டு பேரும் ஒன்றா ஆயிடுறானுங்க. சம்பந்தமா மும்பையில் ஒரு மத கலவரம், அங்கே வந்து பார்த்தீங்கன்னா திடீர்னு வில்லனை இவர் போட்டு தர்றாரு, அங்கே ஒரு பஞ்சு டைலாக் போஸ்ட்டு படத்தை எப்படி முடிக்குன்னே தெரியாமல் கடைசியில் கதை கரெக்டாக அப்படி வந்து எப்படி முடிக்குன்னு தெரியாமல் முடிச்சு சொதப்பி கிளைமேக்ஸை முடிச்சிருக்காங்க ஐஸ்வர்யா ரஜினிகாந்த். என்ன பண்ணுறது அவங்களுக்கு? ஆனால் நல்லா தான் பண்ணுறாங்கப்பா. ஏதோ சிக்கல் படம். ஏன்னா அவங்க எடுத்த 3 படம் பார்த்தீங்கன்னா 3 பார்த்தீங்கன்னா அப்போது ரிலீஸ் ஆகிறப்போ சரியாக போகல. அந்த பாட்டு மட்டும் super duper hit, why this Kolaveri, ஆனால் சரியாக போகல. இப்போ ரெண்டாவது படம் பார்த்தீங்கன்னா வை ராஜா வை, கௌதம் கார்த்தி வச்சு எடுத்தாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆவரேஜாக போச்சு. இப்போ மூணாவது இந்த படம் உண்மையிலே ஒரு பெரிய எதிர்பார்ப்போடு தான் இருந்தது. ஆனால் விக்ராந்த் முதல்ல அந்த சீனில் வந்துட்டு பாதி ஃபஸ்ட் ஹாப்பில் ஒரு 2 சீன் தான் வராரு. அப்புறம் செகண்ட் ஹாப்பில் பார்த்தா ஒரு 4 சீன். விஷால் விஷ்ணு ஓகே, அவர் தான் விஷால் விஷ்ணு படம் ஃபுல்லாக ஓகே ஓரளவுக்கு ஸ்கோர் பண்ணியிருக்காரு. ரஜினிகாந்த் உண்மையிலேயே வந்து கெஸ்ட்லாம் கிடையாது, படம் ஃபுல்லாகவே வராரு. ஃபர்ஸ்ட்லேருந்து கடைசியில அங்கங்கே அப்படியே வந்துட்டே இருக்காரு. ரஜினி வர சீன்லாம் கொஞ்சம் நல்லா இருந்தது. ஏஆர் ரஹ்மான் மியூசிக் ரஜினிக்காகவே அவர் வழக்கமாக தான் எப்படியும் ஹாலிவுட்லேருந்து ஒரு 4 டியூன் திருடுவார்ல, அது மாதிரி திருடி போட்டிருக்காரு. ஓகே, அது ரசிக்கிற மாதிரி இருந்து பார்க்க மாதிரி இருந்தது. வழக்கமாக அந்த ஹாலிவுட்லேருந்து ஒரு 4 டியூன் எடுத்து போட்டிருப்பாருன்னு நினைக்கிறேன். ஓகே, அது நல்லா இருந்தது. உண்மையிலே இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா தம்பி ராமையா, செந்தில் இவங்க 2 பேருமே சூப்பராக நடிச்சிருக்காங்க. மனசுக்கு நிறைவா உண்மையிலேயே ஒரு திருவிழானா செந்திலோட சீன்ல ரொம்ப டச்சிங்காக இருந்தது. ஒரு திருவிழானா ஊர் மக்கள்லாம் நம்ம ஏன்டா ஃபோன் பண்ணி வரைக்கிறோம், ஊருக்கு வந்தால் தான் திருவிழான்னு சாமிக்காக திருவிழா பண்ணல, நமக்காக தான் பண்ணுறோம், நம்ம கொண்டாட ஒரு ஃபேமிலியோட கொண்டாட அப்படின்ற செந்தில் பேசுகிற சென்டிமெண்ட் சீன்லாம் ரொம்ப அருமையாக இருந்தது. அதே மாதிரி தம்பி ராமையா அந்த ஊர் பெரியவராக வர்றாரு, ரொம்ப அழகாக பண்ணியிருந்தாரு. மற்றபடி எல்லாருமே வழக்கமான அந்த விஷால் விஷ்ணுக்கு அம்மா வர கேட்டு ரொம்ப ஓவர் ஆக்டிங்கு. அம்மா கொஞ்சம் கம்மியாக எப்போ பார்த்தாலும் அழுதுன்னு அடிச்சுனே இருக்காங்க, அண்ணா அண்ணன்னு ஓவராக போய் அழுகுறாங்க. மற்றபடி இந்த படத்தில் எல்லாம் வந்துட்டு போகிறாங்களே தவிர அவ்வளோதான். விஷால் விஷ்ணு இந்த படத்தில் கொஞ்சம் நல்லா பண்ணியிருக்காரு. இந்த படத்துக்கு ஒரு ஆறுதலான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா கேமரா தான். கேமரா ஒர்க்லாம் சூப்பராக இருந்தது. விஷ்ணு ரங்கசாமி கேமரா ஒர்க்கு அருமையாக அழகாக இருந்தது. மற்றபடி டெக்னீஷியனாக அவ்வளோதான். ஏன்னா வந்து ஐஸ்வர்யா ராஜேஷ் கொஞ்சம் நல்லா கொண்டு வந்துட்டு சொதப்பி விட்டாங்க. இதுதான் டைரக்டரோட திறமை, டேலண்ட்டு. மற்றபடி இந்த படம் ஒன் டைம் பார்க்கலாம். ஃபேமிலியெல்லாம் எப்படி எடுத்துப்பாங்கன்னு தெரியல. ஏன்னா ரஜினி ரொம்ப பிடிக்கும், ரஜினி ரசிகர்களுக்கே ரொம்ப ஏமாற்றமாக தான் இருக்கும். ஃபேமிலி ஆடியன்ஸுக்கும் ஓகே போயிட்டாங்கன்னா சரி ஓகே ஒரு முறை பார்த்துட்டு வரலாம், அப்படி ரஜினிக்காக பார்க்கலாம் அப்படின்னு பார்த்துட்டு வருவாங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.